வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது 2024 வரக்கூடிய பிப்ரவரி மாத ராசி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை அதிகாலையில் தாங்க பிறக்கப்படுது. அஸ்த நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் கன்னி ராசியில் துலாம் லக்னத்தில் சந்திர பகவானுடைய அதாவது திசையில் 172 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த தருணத்தில் காலபுருஷ தத்துவத்துப்படி 12வது ராசி அதாவது மீன ராசிக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் அதை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ பார்க்க போகிறோங்க. அதாவது பார்த்திங்கன்னா இந்த மீன ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். குரு பகவானுடைய நட்சத்திரமான இன்றைக்கி பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய இன்றைக்கி சனி பகவானுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய புதன் பகவானுடைய நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரம் 4 பாதங்கள். அப்போ 3 நட்சத்திரங்கள் 9 பாதங்கள் அடங்கிய ஒரு அருமையான ராசி மீன ராசி. மீன ராசிக்காரங்க பொதுவாக எப்படின்னா யோசனையும் சிந்தனையும் வேறு மாதிரி இருக்கும். மற்றவங்கெல்லாம் ஒரு படி யோசித்தாங்கன்னா மீன ராசிக்காரங்க அதை தாண்டி 2 படி யோசிப்பீங்க. பொதுவாக மீன ராசிக்காரங்கிட்ட பேசி ஜமாளிக்க முடியாது ஃபஸ்ட்டு விஷயத்தில். ஏன்னா தான் பிடிச்ச முயலுக்கு 3 காலுன்னு நினைக்கிறவங்க தான் மீன ராசிக்காரங்க, பிடிவாத குணம் உள்ளவங்க. அப்படி இருக்கும்போது நானே ஒரு விஷயம் கூட சொல்கிறேன்னா கூட ஒரு தடவைக்கு 2 தடவை யோசனை பண்ணி தாங்க நானே பேசணும். அந்த மாதிரி மீன ராசிக்காரங்கிட்ட இப்போ நடக்கக்கூடிய இந்த பிப்ரவரி மாதத்தில் என்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக மீன ராசிக்கு இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்குது. ஏழரை சனியிலே பார்த்தீங்க அப்படின்னா விரையச்சனி நடந்துக்கிட்டு இருக்குது. ஏழரை சனியிலே விரையச்சனி அப்படி பார்க்கும்போது என்ன ஆகுது, ஆல்ரெடி கெட்ட நேரத்தில் ஒரு கெட்ட நேரம் மாதிரி. ஏழரை சனினாவே ரொம்ப கஷ்டம். கண்டதும் தண்டம் பண்ணணும், கைப்பொருள் விரயம் பண்ணணும், பண்டவோர நாட்டை விட்டு வனவாசம் போகாத கொடுமையாக சிரமத்தை அனுபவிக்கக்கூடிய ராசி யாருன்னா மீன ராசி. அதுலேயும் விரையச்சனி இருக்கிறதுனால மண்ணை தொட்ட நஷ்டம், மனையை தொட்ட நஷ்டம், பொண்ணை தொட்ட நஷ்டம், பொருளை தொட்ட நஷ்டம். வாங்கியிருந்தால் கட்ட முடியாது, வச்சிருந்தால் திருப்ப முடியாது, கொடுத்துருந்தா வாங்க முடியாது. அதே மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா இப்போ பெண்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கணவனுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சிருப்பீங்க, கொடுத்துட்டு அப்புறம் வருத்தப்படுவீங்க. அந்த மாதிரி இந்த மீன ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் வேகம் ஆர்வமெல்லாம் அதிகமாக இருக்கும். நம்ம இடம் வாங்கணும், வீடு கட்டணும், 4 பேருக்கு முன்னாடி நல்லா வாழ்ந்து காட்டணும், சொத்து வாங்கணும், வண்டி வாங்கணும், சுயமாக தொழில் ஆரம்பிக்கணும், நல்லா இருக்கணும். ஒவ்வொரு எதிர்பார்ப்பும் நமக்குள்ளார இருக்க தான் செய்யுது. ஒவ்வொரு மாதம் பிறக்கும் போதும் ஒவ்வொரு மாத பலன்லையும் இப்போ நல்லா இருக்குமா, இப்போ நல்லா இருக்குமா அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோமா தவிர கை கெட்டுறது வாய் கெட்டல, வாய் கெட்டுறது கை கெட்டல, ஜானு ஏறனா மூலம் சரிஞ்சிக்கிட்டு இருக்குது.
அதுலேயும் முதலாவது ரவுண்டு நடக்கிற ஏழரை சனி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட கஷ்டம். ஏன்னா விரையச்சனி இல்லையா. இதே ரெண்டாவது ரவுண்டாக இருந்ததுன்னா பொங்குச்சனியில் விரையச்சனி, அப்போ ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். அப்போ இது முதல் ரவுண்டா ரெண்டாவது ரவுண்டா. மூணாவது ரவுண்டாக இருந்தால் மாரகச்சனியில் கருவுச்சனியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விரையச்சனி. மூணாவது ரவுண்டு நடக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவதுன்றது ஆயில் நல்லா இருக்கணும்னா ஆப்ரேஷன், ஹாஸ்பிட்டல், மருந்து மாத்திரை செலவு கொஞ்சம் ஏதோ ஒரு வகையில் நமக்கு செலவு பண்ணி தான் நம்ம உடம்பை காப்பாற்றிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அதே மாதிரின்றது வந்து முதல் ரவுண்டு நடக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் எடுக்கக்கூடாது, கிணறு வெட்டக்கூடாது, போர் போடக்கூடாது, எதிர்பார்ப்பும் மொத்தத்தில் எதுவுமே பண்ணக்கூடாது. அசையாத சொத்துல போட்டுட்டா பாதிப்பே இல்லை. அசையாத சொத்து நான் கடனுடனே வாங்காத நான் வீடு கட்டிட்டேங்க, கடன் பட்டாவது கல்யாணம் பண்ணிட்டேன், கடன் பட்டாவது நான் கிடங்கு அரையம் பண்ணிட்டேன்னா காசு செலவானாலும் முதலீடு மிச்சம். அப்போ கடன் வாங்கி நான் ஏங்க பண்ணணும் அப்படின்னு நம்ம கம்முன்னு சேர்ந்துக்கிட்டோம்னா அதுதான் திருடு போகிறது, அதாவது வந்து பார்க்கும்போது நஷ்டமாகிறது, இல்லை தண்டம் கட்டுறது, ஆப்ரேஷன் ஆகிறது, விபத்து நடக்கிறது, மொத்தத்தில் இந்த மாதிரி கொண்டு போய் போட்டுட்டு வந்துடுவோம். அப்போ வராத முன்னே நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் எச்சரிக்கையாக கடன் பட்டாவது சுப விரயம் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த செலவு இப்படி போயிடும். அப்படி இருக்கும்போது விரையச்சனி இருக்கிறதுனால கண்டிப்பாக சாப்பிடும்போது தண்ணி வச்சுக்கிட்டு சாப்பிடுங்க, வண்டி வாகனத்தில் பார்த்து போங்க, படி ஏறும்போது இறங்கும்போது ரோடு கிராஸ் ஆகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. மெயினாக இந்த விவசாயம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா ஆடு மாடு நாய் கோழி பூனை உயிர் ஜீவனங்கள் நட்டமாகும். ஒன்று செத்து போயிடும், தொலைஞ்சு போயிடும், கூப்பிட்டு விற்கிற மாதிரி இருக்கும். அதையும் தாண்டி நம்ம நல்லா பக்குவமாக பாதுகாப்பாக பார்த்துக்கிட்டா கூட அப்பயும் ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடிய நேரம்தான் இப்போதைக்கு. விவசாயம் பார்த்தீங்கன்னா மற்ற காட்டுக்காரன் வந்து நம்மளோட கவனிப்பு இல்லாத இருப்பான். ஆனால் அவங்களுக்கெல்லாம் பார்த்தா விவசாயம் நல்லாயிருக்கும். நாம் என்ன தான் மாங்கு மாங்குன்னு வேலை செஞ்சாலும் பார்த்தீங்கன்னா போட்ட முதல் கூட எதிர்பார்ப்பு நட்டம்தான். அதனால் இன்றைக்கி இந்த மீனராசிக்காரங்களுக்கு விவசாயம் சார்ந்தது கொஞ்சம் தாமதம். ரெண்டாவது அதே மாதிரி இந்த கலைத்தொழில் கொத்து வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் கட்டிட வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் என்ன தான் வேலை செஞ்சு கொடுத்தாலும் கண்டிப்பாக அந்த வேலை முடிச்சுட்டு வெளியில் வரத்துக்குள்ளார சங்கடப்பட்டு தான் வெளியில் வருவீங்க. அன்றைக்கி வந்து பார்க்கும்போது பேசும்போது ஒன்றா இருக்கும், இப்போ வந்து செயல் ஒரு மாதிரி இருக்கும். மெயினான்றது என்னென்னா மனசங்கடங்கள்லாம் கண்டிப்பாக மனஸ்தாபங்கள்லாம் கொடுத்துருவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து குடும்ப குருவாக இருக்கிறதுனால குடும்பத்துக்குள்ளார தேவையில்லாத சண்டைகள் வரும். ஜாதகன் செய்கிறத அப்பாவுக்கு பிடிக்காது, அப்பா செய்கிறத அம்மாவுக்கு பிடிக்காது, அம்மா செய்கிறத மருமகளுக்கு பிடிக்காது. மொத்தத்தில் உங்களுக்குள்ளாரையே ஒரு போராட்டமாக இருக்கும். எப்படி சொல்கிறது, கல்யாணம் பண்ணி சன்னியாசி கடன் வாங்கி பட்டினி. அப்போ இந்த ஏழரை என்ன பண்ணுவான், ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இப்போ ஒரு சாப்பாடு செஞ்சு சாப்பிட்லாம்னு நினச்சோன்னா சாப்பிட்றதுக்குள்ளே சண்டை போட்டுக்குவோம், மனஸ்தாபங்கள் வந்துடும். அப்போ எதாருன்னா காசு பணம் இல்லைன்னா கூட நிம்மதியாக இருந்துருவோம். காசு பணம் இருந்துட்டாவே பல குழப்பத்துக்கு ஆளாயிருவோம். அந்த மாதிரி நிலமை தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. அப்போ மீனராசிக்காரங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய விரயச்சனியில் பொறுத்த வரைக்கும் சுப விரயம் பண்ணிக்கிட்டால் கண்டிப்பாக தலைக்கு வர்றது தலைப்பாக்கோட போகும். முடிஞ்ச வரைக்கும் திருநள்ளாறு போயிட்டு வர்றது நல்லது. அதே போல் சுப அதாவதுன்றது வந்து பார்த்திங்கன்னா தேய்பிறை கிரகம்னா திருநள்ளாறு, வளர்ப்பிறை கிரகத்தை கோயிலுக்கு போகணும் அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
போயிட்டு அங்கே போயிட்டு கட்டான்றது ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு மீனாட்சி அம்மனுடைய புடவை ஒன்று வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு அதாவதுன்றது வழிபாடு பண்ணினீங்கன்னா ஓரளவுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு நிம்மதி ஒரு மாற்றங்களை கொடுத்துருவார். இது போக கரெக்டான்றது வந்து பார்க்கும்போது 1ஆம் பாவகத்துக்கும் 10ஆம் பாவகத்துக்கும் அதிபதி யார் அப்படின்னா குரு தான். அப்போ இன்றைக்கி உங்கள் ராசிக்கு அதிபதி யார்? குரு தான். உங்கள் ராசிக்கு அதிபதி குருவாக இருந்தாலும் அந்த குரு இருக்கக்கூடிய இடம் எங்கே இருக்கிறாருன்னு ரெண்டாவது இடத்துல இருக்கிறாரு. ரெண்டாம் இடம்ன்றது என்னென்னா குடும்பஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதுக்கு தான் குடும்ப குருன்னு சொல்லியிருந்தேன். அப்போ குடும்பஸ்தானத்தில் இருக்கும்போது என்ன பண்ணுவார்? கல்வியில் நமக்கு வந்து தாமதம் பண்ணுவார். ஏன்னா குடும்ப குரு அப்படிங்கும்போது குடும்பஸ்தானம், தனஸ்தானம், கல்விஸ்தானம், படிப்பு கொஞ்சம் தாமதமாகும். குடும்பத்துக்குள்ளார கொஞ்சம் விரிசல் வரும், பகை வரும். நல்லா இருக்கிற குடும்பம் கூட பிரிஞ்சு உட்காரக்கூடிய நேரம், டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா ஏதோ ஒரு வகையில் நமக்கு தேவையில்லாத சிக்கல்லாம் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மெயினாக நம்ம வாய் நமக்கு தலை, அதாவது நம்ம தலைக்கு சுமையாக மாறிடும். கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி வந்து பார்க்கும்போது இன்றைக்கி தனஸ்தானமாக இருக்கிறதுனால பணம் வந்து ரொம்ப ஒரு கடுபடியான ஒரு நேரம் தான். கடன்பட்டு அதாவது பொழப்ப நடத்தக்கூடிய நேரம் தான் இப்போதைய நேரத்துக்கு. அதே மாதிரில பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 2ஆம் பாவகத்துக்கும் 9ஆம் பாவகத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய் அவர் 10ல் வந்து இப்போ வந்து பகையாக இருக்கிறதுனால சொந்த பந்தத்துக்குள்ளாரையும் உங்களுக்கு விரோதங்கள் அதிகமாகும். ஏன்னா 100% என்னென்னா உங்கள் சொந்த பந்தமே கூட இப்போ விலகி விலகி தான் போவாங்களே தவிர யாரும் நெருங்கிலாம் வரமாட்டாங்க. அதுபோல் பார்த்தீங்கன்னா 3ஆம் பாவகத்துக்கும் 8ஆம் பாவகத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னா சுக்கிரன். அவரும் 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ சுக்கிரன் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் தொழிலை பார்த்துக்கிட்டு இருப்பார். ஏன்னா 13ஆம் தேதி வரைக்கும் தொழிலு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அதே சமயத்தில் 13ஆம் தேதிக்கு மேலே 31ஆம் தேதி வரைக்கும் லாபஸ்தானம் 11ஆம் இடத்துக்கு போயிடுவார். மகர ராசிக்கு வந்துடுவார். அப்போ வரும்போது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதாவது நம்மளுடைய தேவைகள் ஓரளவுக்கு சரியாயிடும். கடன் இருந்தாலும் ஜமாளித்து வெளியில் வந்துடுவீங்க. ஏன்னா அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னா இன்றைக்கி சூரியன். அவர் 11ஆம் இடத்துல பகையாக இருக்கிறதுனால குடும்பத்துக்குள்ளார மெயினாக ஜாதகனுக்கு தந்தைக்குள்ளார பிரச்சனை கண்டிப்பாக வரும், மனஸ்தாபங்கள் வரும். நல்லதை பண்ணால் பொல்லாப்பு, கொடுத்ததை கேட்டால் அடுத்தது பார்க்க நீங்கள் என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது, அந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ யாராவது ஒருத்தர் தாழ்ந்து போகணும். ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் தள்ளி இருந்தால் குடிக்கிற கஞ்சிக்கு கூட பஞ்சம் இல்லை. அப்படி இல்லை ஒரு இடத்துல இருந்தாங்கன்னா சாப்பிட்ற சாப்பாட்டு கூட பஞ்சம்தான். அந்த மாதிரி நிலமை தான் இந்த பிப்ரவரி மாதம். அதே சமயத்தில் புதன் வந்து உங்களுக்கு வந்து இப்போ 11ஆம் இடத்துல இருக்கிறாருன்னா அவரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா மகரத்தில் இருப்பார். 11ஆம் தேதிக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 31ஆம் தேதி வரைக்கும் கும்பத்துக்கு போயிடுவார். அப்போ மறைவு ஸ்தானத்துக்கு போயிடுவார், 12ஆம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ 11ஆம் இடத்துல இருக்கும்போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு சிரமங்கள் பட்டாலும் ஓரளவுக்கு நல்ல ஒரு நிம்மதியாக தான் இருப்பீங்க. நிம்மதினா நமக்கு வந்து கடன் பிரச்சனை இருக்குமே தவிர, குழப்பங்கள் இருக்குமே தவிர ஓரளவுக்கு நம்மளால் முடியுன்ற ஒரு தன்னம்பிக்கை இருந்துக்கிட்டே இருக்கும்.
அப்போ பிள்ளைங்களுடைய படிப்பு நல்லா இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா கல்வி வந்து பொது பலனில் இப்போ ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குதுங்க. ஆனால் பொது பலனில் இப்போ கல்வி நல்லா இருந்தாலும் சுய ஜாதகத்தில் வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி இப்போ 12ல் பகையாக இருக்கும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னா தொழிலுக்கு அதிபதி, அது சுய தொழில் செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ கண்டிப்பாக நஷ்டம்தான். போட்ட முதல் எடுக்க முடியாது. மாதம் மாதம் கணக்கு போட்டு பார்த்தோம்னா நம்ம கை காசு போட்டு கரண்ட் பில் கட்டக்கூடிய நிலமை தான். நம்மளோட லேபர்ஸுக்கெல்லாம் கடன் வாங்கி நம்ம சம்பளம் கொடுக்கக்கூடிய நிலமை தான் இப்போது நிலமை. அதனால் நம்ம கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு நம்ம கொஞ்சம் அனுசரணையாக அவங்களுக்கு தேவையானதை கொஞ்சம் பூர்த்தி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுடைய நட்பு அனுகிரகம் நமக்கு கிடைக்கும்போது நம்ம தொழில் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்க தானே, நம்மளோட லேபர்ஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து பார்க்கும்போது, ஏன்னா அவங்க தான் நமக்கு மூலஸ்தானமே. இப்போ நம்ம வெளியில் அங்கங்கே போயிடுவோம், நம்மளுடைய லேபர்ஸ் தான் உட்காந்து தான் வேலை செஞ்சாகணும். அவங்க செஞ்சால் தான் நமக்கு சம்பளம் வரும். அப்போ அவங்கள நம்ம நல்லா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கடவுள் நம்மளை நல்லா வச்சுருப்பார். சரிங்களா? அப்போ 100% என்ன அப்படின்னா அவங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை கொடுத்து நம்ம ஒரு வேலை செஞ்சோம் அப்படின்னா இந்த உடைய விரைச்சனியில் கண்டிப்பாக தலைக்கு வர்றது தலைப்பாக கூட போகும். சரிங்களா? இருந்தாலும் இந்த உடைய மீன ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி இந்த உடைய வச்சு பார்க்கும்போது பிப்ரவரி மாதத்தில் எப்படி பார்த்தாலுமே, அதாவது வந்து நமக்கு நஷ்டமான நேரமாக இருந்தாலும் ஜமாளிக்கக்கூடிய சக்தி என்னென்னா நம்மளோட சுய ஜாதகத்தில் தான் தெரியும். காரணம் என்னென்னா ஒரு பொது பலன் நம்ம சொல்லும்போது ராசி அடிப்படையை வச்சு சொல்கிறோம். அதே சுய ஜாதகம் பார்க்கும்போது லக்னத்தை அடிப்படையை வச்சு சொல்கிறோம் இல்லைங்களா? அதனால் ஜாதகத்தை பாருங்கள். உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு எந்த கோயிலுக்கு போகணும், எப்படி இருக்கணும், ஏதோ ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வழி நடத்திக்கலாம் இல்லைங்களா? அதே மாதிரி புத்திர பாக்கியத்துக்கெல்லாம் இப்போ ரொம்ப கண்டிப்பாக தடையாக இருக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் 5ஆம் இடம் நல்லா இருக்குதுன்னு முதல்ல பாருங்கள். மெயினாக 5ஆம் இடம் யாருக்காக இருந்தாலும் நல்லா இருக்கணும். ஏன்னா 5ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். பூர்வ புண்ணியத்தில் பிரச்சனை இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆகலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நமக்கு ஒரு பாதிப்புகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். சரிங்களா? புத்திரஸ்தானம் நல்லா இருந்தால் குழந்தை பாக்கி நிச்சயமாக இருக்கும். புத்திரஸ்தானத்தில் ராகு கேது இருந்தால் கடுமையான புத்திர தோஷம். அதே மாதிரி குருவோ சனி இருந்தால் தாமதமாகும். அதே மாதிரி உங்களுக்கு எது நாகதோஷம் 1 2 7 8 இருந்தால் நாகதோஷம். அதே மாதிரி 7 8 சனி சுக்கிரன் இருந்தால் தாரதோஷம். 2 4 7 8 12 செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். இது இருந்தால் திருமண தடையாகும். அது இருக்கா இல்லையா அப்படின்றத ஒரு தடவை பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? மொத்தத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு பொல்லாத நேரம், ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு சிக்னல் நின்று பார்த்து போகிற மாதிரி போகலாமா வெயிட் பண்ணலாமான்னு பார்த்துட்டு போகிற மாதிரி செய்யலாமா வேண்டாமான்னு பார்த்துட்டு செய்யுங்க. சரிங்களா? முதல்ல குலதெய்வத்தினுடைய வழிபாடு நமக்கு தேவை. இந்த மீன ராசிக்காரங்களுக்கு மெயினாக இப்போதைக்கு பொறுமை மட்டும்தான் தேவை. சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம ஃபீனிக்ஸ் ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்க முடியும். இதுபோல் பார்த்தீங்கன்னா உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.